ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உனக்குள் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அவற்றையெல்லாம் நான் நினைவில் வைத்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கிறாய். நான் அதை கவனிக்காமல் இல்லை தங்கமே. இதுவரை செய்த நான் இன்னும் செய்வேன். இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது பார். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு தாமதமாகும். ஆனால் அதற்கெல்லாம் என் பிள்ளையான நீ அவசரப்பட்டு விடாதே. சரியான நேரத்தில் உனக்கு வந்து சேரும்படி இந்த வாராகித்தாய் செய்வேன். கூடிய விரைவில் உன் கஷ்டங்களுக்கான கண்ணீர், மற்றவரின் துரோகம், நல்ல செயலில் தடங்கல், ஏமாற்றம் எல்லாம் காணாமல் போகப் போகிறது தங்கமே. பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து பார் தங்கமே. சிறு துளி கஷ்டத்திலும் என் பிள்ளைகளுக்காக பெருதுளி வெள்ளமாக இந்த வாராகித்தாய் ஓடி வருவேன். பொறுமையோடு நம்பிக்கையோடு இரு நீ. புனித நீரை கொண்டு உன் துன்பத்தை நான் துடைப்பேன். புண்ணியம் தேடி நீ என்னிடம் வர வேண்டுமென்று அவசியமே இல்லை. என்னை நினைத்தாலே போதும், என் நாமத்தை கூறினாலே போதும் தங்கமே. உனக்காக அனைத்தும் நான் செய்வேன். நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. இத்தனை நாள் வேண்டி இன்னும் பலன் கிடைக்கவில்லையேன்னு ஏக்கத்தோடு என் முகத்தை பார்த்து கொண்டே இருந்தாய். உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். இன்று இரவுக்குள் நல்லது நடக்கப் போகிறது. இனி உன் வேலைகளை மட்டும் நீ கவனமாக செய்து கொண்டே வா, கவனமாக செய்து கொண்டே வா. பின்பார் எப்படிப்பட்ட மாற்றமெல்லாம் நடக்கப் போகிறது என்று. அதன் பலன்களை நான் தந்து கொண்டே வருவேன். இனி கண்ணீர், துரோகம், ஏமாற்றம் இருந்த இடம் தெரியாமல் மாயமாக மறையப் போகிறது. அதிசயம் நடக்கப் போகிறது. அதனால் தான் இன்று இரவுக்குள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று உறுதியாகச் சொன்னேன். ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். அதிசயம் நடக்கப் போவது போர், பொறுத்திருந்து பார். நீ வெகு நாட்களாக எந்த செய்திக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த செய்தி உனக்கு வந்து சேர்ந்து மனதை குளிரச் செய்யப் போகிறது. தாயே, நான் உண்மையாகத்தானே இருக்கிறேனே, ஆனாலும் பல சோதனைகள் என்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கிறது என்று தானே சொல்கிறாய். நீ சாதிக்கப் போகிறாயே. சாதிக்க நினைப்பதற்கு உன் தன்னம்பிக்கை தானே பெரிய ஆயுதம். எதிர்பார்க்கும் போது எதுவுமே நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதுதான் இந்த வாழ்க்கையின் சுவராசியம் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கிறேன். எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ளபோது நீ நடந்து கொள்ளும் முறையும் தான் உன்னிடம் வெற்றி வந்து சேரும். உன்னை விட்டு விலகி செல்பவரிடம் கோபப்பட தேவையே இல்லை. ஏதோ தவறு அவரிடம் உள்ளது என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. எதற்கு உடலை கெடுத்து கொண்டிருக்கிறாய்? உடல் நோயை கூட உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் தங்கமே, மனநோயை தாங்கிக் கொள்ள முடியாது, பார்த்துக்கோ.
யாரும் எப்படியாக இருந்துட்டு போகட்டும், வாழ்க்கையில் சில உறவுகளுக்கு என்னதான் உதவி செய்தாலும் அன்பு காட்டினாலும் அவர்கள் உன்னை ஒரே ஒரு முறை மட்டும் உபயோக உபயோகப்படுத்தும் பொருள் போல்தான் நீ என்று ஒரு நொடியில் காண்பித்து விட்டாய். காண்பித்தும் விடுவார்கள். பொறுத்திருந்து பார் அவர்கள் செய்யும் செயலை. யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலையை பயன்படுகிறாய். யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளேன். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. நீ உன்னுடைய வேலையை சரியாக செய்யும் போது எதற்காக பயப்படுகிறாய்? நீ எவ்வளவு உயர்ந்தவன் என்பது எனக்கு தெரியும். உன் பிறப்பிலோ உன் படிப்பிலோ உன் பணத்திலோ உன் அறிவிலோ உன் புகழ்ச்சியிலோ இல்லை. மற்றவரை நீ எப்படி மதித்து கொண்டிருக்கிறாய் என்பதில்தான் உள்ளது. நான் அதை பார்த்து விட்டேனே, நான் அதை பார்த்து விட்டேன் தங்கமே. மற்றவர்களை பற்றியெல்லாம் நினைக்காதே. என்ன கை தவறினால் பொருள் உடையும் என யோசிப்பவர்கள் வாய் தவறினால் மனம் உடையும் என அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்ற தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே இருக்கும். வீணாக நீ பயப்படாதே. உன்னோடு இருப்பவர்கள் எல்லாம் உன்னிடம் உண்மையாக இருப்பார்கள் என எண்ணாதே. சில தருணங்களில் அவர்களின் தேவைக்காக உபயோகப்படுத்தக்கூட இருக்கலாம். உன்னிடம் அண்டி வருகிறார்கள் என்றால் ஏதோ உன்னிடம் தேவைப்படுகிறது என்றுதான் அர்த்தம். கண்டுகொள்ளாதவரிடத்தில் கண்ணீர் விடுவதிலும், செவி சாய்க்காதவரிடம் கத்தி கதறுவதிலும், விலகியவரிடம் விளக்கம் கேட்பதிலும், அள வைத்தவரிடம் ஆறுதல் தேடுவதிலும், அலட்சியம் செய்பவரிடம் அன்பு செய்வதிலும், உதறி தள்ளியவரிடம் உயிரை வைப்பதில் எந்த பயனும் இல்லை. நான் சொல்வதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. தாங்க முடியாத வழி என்றால் அழுதுவிடு. ஆனால் அழுது கொண்டே இருக்காதே. மனதில் எரியும் தன்னம்பிக்கையும் நெருப்பை கண்ணீர் அணைத்து விடும் தங்கமே. என்னிடம் எத்தனை முறை வேண்டுகிறாய்? இனி என்னிடம் வேண்டும்போது என்னுடைய கஷ்டங்களை தீர்த்து வை தாயே என்று வேண்டுவதற்கு பதில் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் சக்தியை எனக்கு கொடுதாயே என்று வேண்டித்தான் பாரேன். ஒன்று சொல்லட்டுமா? கடவுள் பிடித்தவர்களிடம்தான் அதிகம் விளையாடுவான். யோசிச்சுப்பார், உனக்கே புரியும். வாழ்க்கையில் அவமானங்கள், இயலாமை, எதிர்ப்புகள் என்பவற்றை கண்டு சோர்வடையக்கூடாது. வாழும் வாழ்க்கை உன்னை பொறுத்தது. நீ நினைக்கும் வரை உன்னால் வாழ முடியும். துணிவை இழந்துவிடக்கூடாது எப்போதும். உன்னை விலகியவர்களை விட்டுவிடு என்றுதான் சொல்கிறேன். திரும்ப திரும்ப அவர்களவே நினைக்கிறாய். ஏன்னா நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ ஒரு உண்மையான உன்னதமான அன்பான நட்பினை. உனது வலி இப்போது பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டுமே. ஆனால் உன்னால் பிறருக்கு வழி இல்லாமல் வாழு. உனக்கான பலன் எப்போதும் ஒன்று தங்கமே. நீ ஆசைப்படும் போது நீ ஆசைப்பட்டது கிடைக்காது. அது கிடைக்கும் போது உனக்கு அந்த ஆசையே இருக்காது. இதுதான் தங்கமே வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை.
உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்கக்கூடாது. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏன்னா காலம் போல் மிக கொடூரமான பழிவாங்க உலகில் வேறு எதுவும் யாராலும் முடியாது. என்னை நினைத்து செய்யும் எந்த செயலுக்கும் பயன் அதிகம். அறியாமல் செய்தாலும் அதற்கும் நான் நிச்சயமாக பலன் தருவேன் தங்கமே. கோபத்தை தாண்டி உன்னை பேச வைத்து உன்னையே குற்றவாளியாக்கும் உன்னுடைய அன்பானவர்களுக்கு மௌனத்தை மட்டும் பரிசாக்கு. அதுதான் நல்ல வழி. உனக்கு எத்தனையோ வலிகள் வேதனைகள் இருந்தாலும் உன்னை பார்த்து ஒருவர் சிரித்தால் உடனே அடுத்த நொடி நீ சிரிக்கிறாய். இந்த தாயின் மாயாஜாலம்தான் அத்தனை வலிகளையும் கடந்து உன்னை வாழ வைக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ அதிகமாக நேசித்த பொருள் உனக்கு சொந்தமாகவில்லை என்ற வருத்தம் நேசித்த அந்த பொருளை அதிகமாக வெறுக்க வைத்துவிடும். விளையாட்டு என்று சொல்வார்கள். இதைத்தான் விதியின் விளையாட்டு என்று சொல்வார்கள் தங்கமே. நரம்பற்ற நாக்கின் வரம்பற்ற பேச்சானது இரும்பான இதயத்தையும் சிதைத்துவிடும் துரும்பால். பேசும் வார்த்தைகளில் கவனமாக நீ பேசு. செல்லும் பாதையில் கஷ்டங்கள் கண்டிப்பாக குறைந்துவிடும் தங்கமே. கவலைப்படாதே, எதை பற்றியும் கலவை கவலைப்படாதே. எத்தனை தடைகள் வந்தாலும் நதிகள் தன் பாதையை மாற்றி இலக்கை நோக்கி பயணித்து கடலோடு தான் சங்கமிக்கும். அதுபோல்தான் தங்கமே, செல்லும் வழியெங்கும் எத்தனை தடைகள் வந்தாலும் நதியைப் போல வாழ கற்றுக்கொள். நீ என் பிள்ளை தங்கமே, நீ என் பிள்ளை. நான் சொல்வதையெல்லாம் திரும்ப திரும்ப இன்னொரு முறை கேட்டுக்கோ புரியும்படியானால் புரிந்ததும் நிச்சயமாக நான் சொன்னதை செயலாற்ற வேண்டும். இன்று இரவுக்குள் உனக்கு நான் நல்லது நடக்க வைப்பேன். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.